ஐயா போட்டோகிராபி இங்க வாங்க.
Okay right. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் உள்ள குறவன்குளம் அரிய நாச்சி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப கொஞ்சம் அவுட்டர்ல இருக்க கொஞ்சம் உள்ள பின்னாடி தள்ளி உட்காந்து.
தம்பி மாட்டுக்காரா உள்ள உட்காந்து நீங்க சீட்டு அடிக்கிறியா? மாட்டை அவுத்து விட்டுட்டு நீங்களே சீட்டு அடிச்சா என்ன அர்த்தம்? இதெல்லாம் நல்லது இல்லையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புயல் பதினெட்டு பாய் சார்பாக P P Kulam Kasi brothers, Alwarpuram tyre Suresh brothers சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அண்ணே மாட்டுக்காரங்க உட்காருங்க. அண்ணே கயிறு வச்சிருக்கவங்க அப்போ மாட்டுக்காரங்க கேக்குதா இல்லையா? உட்காருங்க, கீழே உட்காருங்க. மாட்டுக்காரங்க எந்த ஆரவாரம் பண்ணக்கூடாது. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் உள்ள குறவன்குளம் அரியநாச்சி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வம் பிரதர்ஸ் எம் தங்கப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இப்ப நம்பி நாச்சியம்மன்.